தேவக்கோட்டை அருகே பதினாறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞருக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் உத்தரவு. தேவக்கோட்டை அருகே நாச்சாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த வைரவன் மகன் சதீஷ், வயது முப்பத்தி மூன்று. இவர் விறகு வெட்டும் தொழில் செய்து வருகின்றார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த தனது உறவினர் குடும்பத்தைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இது குறித்து சிறுமியின் தாய் வேலாயுதம்பட்டினம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த வழக்கு சிவகங்கை போக்சோ நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. வழக்கை விசாரித்த போக்சோ நீதிமன்றம் குற்றவாளி சதீஷுக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததற்கு இருபது ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் ஐயாயிரம் அபராதமும், கடத்தி சென்றதற்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் விதித்தது. இந்த தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழக அரசு ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டார்.